வணக்கம். தமிழ்நாடு அரசு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை வருகிற இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நான்கு ஆகிய தேதிகளில் நம்முடைய சென்னை வர்த்தக மையத்தில் ஆதி கலைக்கோல் பயிற்சி பட்டறையினை இளம் கல்லூரி மாணவர்களுக்காக நடத்துகிறது. இந்த பயிற்சி பட்டறையில் நாடகக் கலைகள், இலக்கிய கலைகள், காட்சி கலைகள், கிராமப்புற கலைகள் என்று நான்கு விதமான கலைகளை இளம் மாணவர்களுக்கு மிகவும் எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் அதிலே அற்புதமான விஷயங்களை பயிற்சியாகவும் பாடமுறைகளாகவும் அதே நேரத்தில் அந்த கலைஞர்கள் எப்படியெல்லாம் நிகழ்த்து கலைகளை நிகழ்த்துகிறார்கள் என்கிற அற்புதமான நிகழ்வினை நேரடியாகவே ஒரு பார்ப்பதற்கான வாய்ப்பினை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இளம் கல்லூரி மாணவர்களாகிய நீங்கள் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நான்கு வருகிற செப்டம்பர் தான் இந்த தேதிகளிலே பதிவு செய்ய கீழ்கண்ட லிங்கை பயன்படுத்தி பதிவு பண்ணி உங்களுக்கு நாட்டுப்புற கலைகள் பிடித்தாலோ அல்லது காட்சி கலைகள் பிடித்தாலோ இலக்கிய கலைகள் பிடித்தாலோ நாடகக் கலைகள் பிடித்தாலோ அதில் உங்களை பதிவு செய்து கொண்டு இணைந்து கொண்டு செயல்படுங்கள். உங்களை அன்போடு அழைக்கிறது தமிழக அரசு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை.